வணக்கம். இந்த செவ்வாய்க்கிழமை தமிழ் பெண் டிவிக்காக சிறுவாபுரியிலிருந்து உங்கள் ஜோதீஸ்வரன். வேல் வேல் வெற்றிவேல். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. கோயிலுக்கு வந்து 48 நாள் வந்து விரதமா இருக்கேன். செவ்வாய்க்கிழமை வந்து சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு வரேன். நான் வேண்டுனதை வந்து சிறுவாபுரி முருகர் வந்து எனக்கு நடத்தி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி 48 நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம வேல்மாறல் பிரயாணம் வந்து படிச்சுட்டு வரேன். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. கோயில வந்தோன்னா ஐயா வந்து பையனுக்கு வந்து மாலை போட்டு கொடுத்தாரு. அப்புறம் வேல் கொடுத்தாரு. சிவபுராணம், குங்குமம், மஞ்சள் எல்லாமே கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு கார்த்திகை மார்கழி 1னால கூட்டம் ரொம்ப அடங்காத கூட்டமா நிறைய வந்திருக்கு. நிறைய வந்திருக்கு கூட்டங்களா, சமாளிக்க முடியல கூட்டங்களாம். வாங்க, இன்னைக்கு மார்கழி 1ல வாங்க, முருகரை தரிசனம் பண்ணுங்க. நினைச்சதெல்லாம் நடக்கும். கண்டிப்பா முருகரை நம்பி வாங்க.
இது வச்சு பேக்கணும். வேண்டுவன தரும் திருப்புகழ். அண்டர்பதி குடியேற பண்டு சுரர் உருமாற கண்டர்மன மதில்மீற அருளாலே புண்டரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாங்க. மண்டலமும் முனிவேரும் என் திசையில் உளப்பேரும் மந்திரனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மயில் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாளா புந்திநிறை அறிவாளா இவர்தோளா பொங்கு கடலுடன் நாகம் பெண்டுவரை இகழ் சாடும் தொல்பருவும் கருப்பேசும் வடிவேலா தன் தரள மணிமார்ப செம்பொன்னிய செறிரூப தன்கமலின் மெலிநேய முருகேசா சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடிக்காண தன் சிறுவை தனை.
வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.
சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கே ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கே ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா வெட்டி வேலையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவனு முத்து பவனு பெமானே, தங்க வயிறு பவனு முத்து பவனு பெமானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெமானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெமானே, முருக பெமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலை மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலை மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் வல்லலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளை மலை மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலை மகனே விலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. ஆண்டி வரும் முயல் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆண்டி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலை உன் மகனே விலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறை.